கீழ்காணும் எல்லைகளை தேவைப்படும் இடங்களில் லோபிதாலின் விதியை பயன்படுத்தி காணுங்க. ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து கணக்கு limit x tends to 0 x power x அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து 0 பவர் 0 அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதனால ஒரு யூஸும் கிடையாது. ஸோ நம்ம லோபிதால் விதி அப்ளை பண்ணுறதுக்கு வந்து என்னது நமக்கு ஏதாவது ஒரு என்னது ஒரு பின்னம் அப்படி வடிவத்தில் இருக்கணும். ஸோ அது மாதிரி இதை மாற்றுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து let f of x is equal to x power x அப்படின்னு எடுத்துக்கிறேன் நான். ஸோ இப்போ என்ன பண்ண போறேன்னா வந்து இரண்டு பக்கமும் வந்து லாக் எடுக்கிறேன். ஸோ அப்போ எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து log of f of x is equal to log of x power x. எப்பயுமே வந்து இந்த மாதிரி அடுக்குகள் இருந்ததுனால நம்ம வந்து லாக் யூஸ் பண்ணுறது பெஸ்ட். ஓகே, ஸோ நமக்கு என்னது லாகினுடைய அடுக்கு விதி ஃபார்முலா படி இந்த எக்ஸுங்கிறது முன்னாடி வந்துடும். So x log x. Okay, so இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து 0 அப்ளை பண்ணோம்னா இது 0 பெருக்கல் லாக் 0 வந்து மைனஸ் இன்ஃபினிட்டி. ஸோ 0 பெருக்கல் இன்ஃபினிட்டி அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வந்துடும். ஸோ அதனால இது என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து log x divided by 1 by x. Okay, so இப்போ வந்து என்னது நம்ம கணக்கு எழுதிக்கலாம் இங்கே. So limit x tends to 0 plus log of f of x is equal to நமக்கு limit x tends to 0 plus log x divided by 1 by x. Okay, so நமக்கு என்னது log 0 வந்து என்னது மைனஸ் இன்ஃபினிட்டி தெரியும். இங்கே 1 பை 0ங்கிறது அதுவும் இன்ஃபினிட்டி. ஸோ நமக்கு என்ன கிடைக்கும், இது இன்ஃபினிட்டி பை இன்ஃபினிட்டி வடிவம். ஸோ இது வந்து என்னது நமக்கு தேரப்பெறா வடிவம். ஸோ எனக்கு இங்கே இடம் இல்லை, அதனால இது எழுதிக்கிறேன் நான், இது தேரப்பெறா. ஸோ அதனால என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து லோபிதால் விதியை வந்து நான் அப்ளை பண்ணுறேன் நான். ஸோ என்ன பண்ணுறேன் அப்படின்னா limit x tends to 0 plus log of f of x is equal to நம்ம வந்து என்னது இங்கே லோபிதால் விதி அப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், so limit x tends to 0 plus log x differentiate பண்ண நமக்கு என்ன கிடைக்கும், 1 பை எக்ஸ் கிடைக்கும். ஸோ டிவைடட் பை இங்கே உள்ள 1 பை எக்ஸ் டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும், மைனஸ் 1 பை எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு இங்கே என்ன கிடைக்கும் வந்து இந்த எக்ஸ் ஸ்கொயர் வந்து மேலே போயிடும், இந்த எக்ஸ் கீழே வந்துடும். So minus x square by x அப்படிங்கும்போது என்னது நமக்கு மைனஸ் எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதனால நமக்கு என்னது எக்ஸ் டென்ஸ் 0 அப்படிங்கும்போது இது நமக்கு 0 அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து ஒரு ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா தெரியும் அப்படின்னா வந்துட்டு you know that limit x tends to a log of f of x is equal to log of limit x tends to a f of x அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அதை தான் இங்கே வந்து நான் பயன்படுத்த போகிறேன். நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா limit x tends to 0 plus log of f of x கண்டுபிடிச்சிருக்கிறோம். இந்த ஃபார்முலா அப்படி என்ன பண்ணிக்கலாம், log of limit x tends to 0 plus நமக்கு f of x. Okay, so நம்ம வந்து இது வந்து என்னது 0 அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ 0 is equal to log of limit x tends to 0 plus f of xங்கிறது என்னது x power x. Okay, so இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த லாகை வந்து ரிமூவ் பண்ணோம். லாகை ரிமூவ் பண்ணுறதுக்கு அதனுடைய இன்வர்ஸ், அதனுடைய நேர்மாறுவான எக்ஸ்போனன்சியல் ஃபங்க்ஷனால நம்ம ஆப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு பக்கமும் இ பவர் எடுக்க போகிறோம். ஓகே, ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து இது வந்து e power 0 is equal to ஈயும் லாகும் ஒன்றுக்கு ஒன்று நேர்மாறு அப்படிங்கிறனால அது ரெண்டு கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா limit x tends to 0 plus x power x கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு தேவையான என்னது இதுதான் limit x tends to 0 plus x power x e power 0 மதிப்பு என்னது 1. ஸோ அதுதான் வந்து நாம கண்டுபிடிக்க வேண்டியது, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.